கோவையை சேர்ந்த 8 வயது சிறுமி 17,357 அடி உயரத்தில் உள்ள everest மலை பேஸ் கேம்ப் பகுதிக்கு சென்று சாதனை படைத்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். covai சின்னவேடம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ராம்குமார், திவ்யா ஆகியோரின் மகள் யாழினி. 8 வயதான சிறுமி யாழினி 4ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். இவரது தாயாரான திவ்யா கல்லூரி காலங்களில் மலையேற்ற சாகசங்களில் ஈடுபடுவதில் ஆர்வம் கொண்டவராக இருந்துள்ளார். இந்நிலையில் இவரது பயிற்சியாளர் ஃபெட்ரிக் என்பவர் ஆலோசனையின் பேரில் 8 வயது சிறுமி யாழினியை everest சிகரத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். 8 பேர் கொண்ட குழுவில் 8 வயது மட்டுமே ஆன சிறுமி யாழினி தனது உறுதியான துணிவால் அவர்களுடன் இணைந்து everest சிகரத்தை ஏறியுள்ளார். 12 நாட்களில் everest சிகரத்தில் 17,357 அடி உயரத்தில் அமைந்துள்ள பேஸ் கேம்ப் எனப்படும் அடிப்படை முகாமை 8 வயதான யாழினி அடைந்து அனைவரையும் வியக்க வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து covai திரும்பிய யாழினியை அவரது பெற்றோர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். இதுகுறித்து சிறுமியின் பயிற்சியாளர் ஃபெட்ரிக் கூறுகையில், பொதுவாக இதுபோன்ற மலையேற்ற சாகசங்கள் செய்வதற்கு நுரையீரல் பயிற்சிகள் அவசியம் என கூறிய அவர், ஆனால் சிறுமி யாழினி சிறு குழந்தை முதலே நீச்சல் செய்யும் பழக்கம் இருந்ததால் everest சிகரத்தில் அவரால் எளிதாக ஏற முடிந்ததாக தெரிவித்தார். மேலும் நல்ல பயிற்சிகளை யாழினிக்கு தொடர்ந்து அளித்தால் விரைவில் சிறிய வயதில் everest சிகரத்தின் உச்சிக்கு சென்று சாதனை படைக்க வாய்ப்புள்ளதாக நம்பிக்கை தெரிவித்தார். பெற்றோர்கள் இல்லாமல் தனியாக 8 வயது சிறுமி everest சிகரத்தின் 130 கிலோமீட்டர் தூரத்தை 12 நாட்களில் சென்று திரும்பியுள்ளதை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
ஹாய், என் பேர் யாழினி. நான் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். 12 இயர்ஸ் பிஃபோர் வந்து எங்கள் அம்மாவை மிஸ்டர் ஃபெட்ரிக் சார் வந்து ஹிமாலயாஸ் ட்ரெக்கிங் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க வந்து அவங்களோட அட்வென்ச்சர்ஸ் சொன்னாங்க. அப்பத்துலேருந்து எனக்கு ரொம்ப அவங்க சொன்ன அட்வென்ச்சர்ஸ் பிடிச்சிது. ஸோ வந்து எனக்கும் போகணுன்னு ஆசையாக இருந்தது. ஸோ வந்து நான் mount everest base camp வந்து போகலான்னு நினச்சேன். அப்புறம் வந்து எங்கள் அப்பா அம்மா ஓகேன்னு சொன்னாங்க. ஸோ அப்பா அம்மாவோட சப்போர்ட், ஃபெட்ரிக் சாரோட சப்போர்ட், அப்புறம் என்னோட டீம் மெம்பர்ஸ், அப்புறம் என்னோட ஃபேமிலியோட சப்போர்ட்னால நாங்கள் ரீச் ஆனேன். எனக்கு அப்புறம் வந்து போகிற வழியில் வந்து mount Everest base camp reach ஆகுற வழியில் வந்து எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் எனக்கு வந்து அங்கே mount everest base கேம்பில் இந்தியன் ஃப்ளாகை வச்சுட்டு நிற்கும் போது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. Thank you. போகிறக்கு நாங்கள் வந்து லுக்லாலேருந்து மே 9th கிளம்புனோம். அப்புறம் வந்து நாங்கள் ரீச் ஆனப்போ வந்து நாங்கள் மே 6th reach ஆனோம்.
16th.
மே 16th reach ஆனோம். அப்புறம் வந்து நாங்கள் மறுபடியும் பேக் வந்தது மே 20th May.
I'm Frederick from Coimbatore தான் என்னோட பேஸு. நான் இந்த ஃபீல்டு வந்து ஒரு 35 இயர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நிறைய யங்ஸ்டர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்தையுமே வந்து நிறைய ஹிமாலயாஸ்க்கு அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறோம். பட் இந்த டைம் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்து இந்த மாதிரி திவ்யா வந்து ஆல்ரெடி திவ்யா வந்திருக்காங்காட்டி அந்த ஸ்போர்ட்ஸை தெரிஞ்சங்காட்டியும் எங்கிட்ட கேட்டாங்க இந்த மாதிரி ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கான்னு. ஏன்னா கரெக்டாக அந்த டைமில் வந்து எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் ரெடி பண்ணிட்டு இருந்தவொடனே சொன்னேன். ஸோ முதல்ல குழந்தைய பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் வந்து பார்க்கும்போது அதோட ஆட்டிடியூடெல்லாம் ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் எனக்குள்ள மனசுக்குள்ள கொஞ்சம் ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ பண்ண முடியுமா வித்தவுட் parents அப்படின்னு. அப்புறம் போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு இந்த குழந்தை 200% எங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லா கொடுத்துச்சு. ஸோ எங்கேயுமே ஸ்டாப் பண்ணாமல் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் எல்லாம் மழை இருந்துச்சு, ரெயின் இருந்துச்சு, ஹெவி விண்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் தாண்டி -7 டெம்பரேச்சர்லாம் இருந்து கூட எதுவுமே வந்து தன்னை கஷ்டப்படுத்திக்கிற மாதிரி தெரியாம ஈஸியாக வந்து போச்சு. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. என்னோட கூட இருந்த அவங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு பொண்ணு கூட தான் நைட்டு தூங்கும், இன்னொரு பொண்ணு கூட கை பிடிச்சா நடந்து வரும். ஒருத்தர் சென்னையிலேருந்து ஒருத்தர் இருந்தாங்க டிரான்ஸ்ஜெண்டர், அவங்க பிரித்திகா யாஸ்னி சொல்லிட்டு, அவங்க கூட ஆண்டி ஆண்டின்னு கை பிடிச்சி முன்னாடி போயிடும். அப்புறம் அவங்க பெரியப்பா வந்திருந்தாரு. பெரியப்பா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவரு நல்ல டால்மேன், அவரு கூட ஜாலியாக கதை பேசிட்டு அப்புறம் இதெல்லாத்தையும் விட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா கைடு கூட கதை பேசிட்டு வரும். எல்லாத்துக்கிட்ட கதை பேசினாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக வந்துட்டு இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப ஆச்சு. ஏன்னா இதை வச்சு இன்னும் அடுத்த லெவல் கொண்டு போகணுங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்கு. ஸோ இப்போ வந்த உடனே இமீடியட்டாக நாங்கள் வந்து ஆக்சுவலி சிஎம்ஓ இல்லை ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் இன்னும் எங்களுக்கு அந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அது கிடைச்சோடனே அவரை போய் பார்க்கணும் முதல்ல. பார்த்துட்டேன்னா, ஏன்னா இதெல்லாம் ஆனர் பண்ண வேண்டிய விஷயம் குழந்தைங்கள. அடுத்த இன்னும் இதை பார்த்துட்டு நிறைய குழந்தைங்க வெளியே வரக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. அதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஒரு ஸ்போர்ட்ஸ் கோச்சா நீங்க இந்த பொண்ணு இந்த வயசுல இப்படி பண்ணிடுச்சு.
அதான் இப்போ நாங்கள் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்டராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது எனக்கு நிறைய பேர்த்த அச்சீவ் பண்ண வைக்கணும்னு தான் எனக்கு ஆசை. அதில் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த குழந்தை கிடைச்சோன்னே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அச்சீவ் பண்ணி முடிச்சோன்னே என்ன தோணுச்சு அப்படின்னா, எங்களுக்கு கரெக்டாக நாங்கள் பேஸ் கேம்ப்ல இருக்கும்போது பேஸ் கேம்ப் தாண்டி வரும்போது எங்களுக்கு இன்னொரு நியூஸ் வந்துச்சு. இந்தியாவிலே வந்து 16 இயர்ஸ் ஒரு பொண்ணு எவரெஸ்ட் ரீச் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு. அதான் வந்து வேர்ல்டு யங்கஸ்ட் அது, அந்த இந்தியாவில் செகண்ட் யங்கஸ்ட் அது. அதை பார்த்தோன்னே என்ன தோணுச்சுன்னா, இதுக்கு 8 இயர்ஸ் ஆச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணோம்னா ஒரு 14 15ல கூட வந்து சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு மோட்டிவேட் பண்ணலாம். ஏன்னா நிறைய டைம் இருக்கு, நிறைய ஸ்டாமினா இருக்கு, அது ஈஸியாக கொண்டு போகலாம். ட்ரை பண்ணி ஒரு அது அவங்க parents எல்லாம் சேர்ந்து எல்லாம் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டாக பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும்.
நான் யாழினியோட அம்மா. நான் ஃபெட்ரிக் சார் கூட ஆல்ரெடி போன ட்ரெக்கிங்னால அவளை அனுப்பணும்னு இருந்தது. அவளும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருந்தனால நாங்க அனுப்பியிருந்தேன். அவ அதை ரொம்ப ஈஸியா இது அச்சீவ் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி.
இந்த ட்ரெக்கிங் போறதுக்காக அவ வந்து ஆல்ரெடி ஸ்விம்மிங் கிளாஸஸ் போயிட்டு இருந்தது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. அப்புறம் நல்ல ஹெல்த்தி ஃபுட்ஸ், நட்ஸ் எல்லாமே சாப்பிட கொடுத்து அவளோட ஸ்டாமினாவை பில்ட் பண்ணி, அப்புறம் அவங்க அப்பா டெய்லியும் அவளை வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு இருந்தாரு. பிளெயின்ஸ்ல ஒரு 8 to 10 kilometers walk ஈஸியா பண்ணி முடிச்சிருவா. அது வந்து அவளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு. ஃபெட்ரிக் சாருக்கு தான் இந்த டைம்ல ரொம்ப thank you சொல்லணும். ஏன்னா அவரை நம்பி மட்டுமே நாங்க விட்டுட்டோம். என்னோட மாமாவும் இந்த ட்ரெக்ல போயிருந்தாரு. அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்பி நான் இந்த ட்ரெக்கிங்ல யாழினியை விட்டிருந்தேன். அவ சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணதுக்கு அவங்களும் மெயின் ரீசன். நாங்க ரெண்டு பேரும் போல, யாழினியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் போகாமையே அவ சக்சஸ்ஃபுல்லா பண்ணது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.